பரபரப்பை ஏற்படுத்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்களின் இட்ட ட்விட்டர் பதிவு. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இளம் வயது சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்கள் இட்ட ஒரு ட்விட்டர் பதிவு என்பது இன்னைக்கு அரசியல் களத்துல மிகப்பெரிய பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் அல்ல. தைலாபுரத்தின் வாசலில் ஒட்டுமொத்த ஊடகங்களும் காத்துக்கிட்டு இருக்கு, ஒட்டுமொத்த கட்சியினுடைய தலைவர்களும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு எல்லாம் தைலாபுரம் தயவு இருந்தா தான் டெல்லிக்கு போக முடியும் என்பதை உணர்ந்து அத்தனை கட்சிகளும் இன்றைக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன முடிவெடுத்து அறிவிக்கிறார்களோ அந்த முடிவிற்கு கட்டுப்பட்டு ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினரும் மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டுகின்ற வேட்பாளர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப காத்துக்கிட்டு இருக்கிறாங்க என்பது அனைவரும் அவர் அறிந்த ஒரு விஷயம். இப்படியான ஒரு சூழ்நிலையில எப்பயுமே சரி, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்காக எங்கேயும் போய் நின்னது கிடையாது. எப்ப நான் முத முதல்ல கூட்டணி வச்சதுன்னு சொல்றேன். தொண்ணூத்தி எட்டுல தேனாம்பேட்டை அலுவலகத்தை தேடி போய் ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி வச்சாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட அலுவலகத்தை தேடி போய். இன்னைக்கு தைலாபுரத்தை தேடிதான் இன்னைக்கு அத்தனை கட்சிகளும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்பையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. எப்பொழுதும் எங்கேயும் சமரசம் செஞ்சு கொண்டது கிடையாது, சுயமரியாதை இழந்தது கிடையாது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிக்கிறதுக்கு எவனுக்கும் எந்த இதுவுமே இருக்காது. அவன் ஆயிரத்தி எட்டு சொல்லுவான், ஆயிரத்தி எட்டு உருட்டு உருட்டுவான், மாறி மாறி கூட்டணி வச்சாங்கன்னுவான். ஆனா உண்மை என்னன்னா தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த முப்பது ஆண்டுகள்ல மூன்று முறை தனிச்சு நின்ன ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதானே உண்மை. தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு தனிச்சு நின்று திராணியோட தெம்போட இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து மாறி மாறி கூட்டணி வச்சிருந்தான். எவன் சொல்லுவான்னு பார்த்தா சொல்றவன் எல்லாரும் மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கான். தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து அத்தனை பேர் மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கான். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் தனித்து நின்று வென்ற கட்சி. ஏதோ தனிச்சு நின்னோன்னு போனது கிடையாது. தொண்ணூத்தி ஒண்ணுல ஒண்ணு ஒரு எம்எல்ஏ, தொண்ணூத்தி ஆறுல நாலு எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆறு சதவீத வாக்கு வங்கி எதிர்த்து நின்ற மக்கள் நல கூட்டணி ஆறு கட்சி கூட்டணியை வீழ்த்தி முன்னிலை பெற்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. என்ன இந்த இது பொய்யா போயிடுச்சா? இன்னொன்னு சொல்லணும், அதுதான் கணேஷ்குமார் அவர்கள் இன்னைக்கு பதிவிட்டு இருந்தாங்க. திமுக கூட கூட்டணி வச்சா அதிமுக காரன் திமுக பாமக பொட்டி வாங்கிடுச்சுன்னு சொல்லுவான். அதிமுக கூட கூட்டணி வச்சா திமுக காரன் பாமக அதிமுக கூட பொட்டி வாங்கிடுச்சுன்னு சொல்லுவான். ஆனா பாமக என்னைக்குமே நோட்டுக்காக பேரம் பேசியது கிடையாது, சீட்டுக்காகத்தான் பேரம் பேசியது. அதிகாரத்தில் அமர்ந்தால்தான் எம் மக்களுக்கு ஏதேனும் செய்ய முடியும் என்பதற்காகத்தான் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக தங்களுக்கான இடங்களை கோரியது என்று முன்னாள் எம்எல்ஏ இட்ட பதிவு என்பது மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. உண்மைதான். இன்னி வரைக்கும் அதான சொல்லி ஏமாத்தி நிற்கிறானோ சொல்ற எவனோ பாட்டாளி மக்கள் கட்சி பொட்டி வாங்கினதை பார்த்தவன் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி பொட்டி வாங்குறதா இருந்தா பொட்டி பாம்பு ஆடை கணக்கு இருக்கும். மற்ற கட்சிக்காரங்களாம் பாக்குறோம், நாங்களாம் கையை கட்டி நிக்கிறானுங்க, வாய் பேசுறது கிடையாது. என்ன கொடுமை நடந்தாலும் வாய் பேசுறது கிடையாது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்த்து பேசுது. ஏங்க ஒரு சேரங்க, எல்லா கட்சியும் எதிர்க்கிற கட்சி ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா அவனை நீ பொட்டி வாங்குற சொன்னா பொட்டி வாங்குறவன் எப்படி எதிர்ப்பான்? அந்த புத்தி இருக்கிறது இல்ல. இப்ப கேட்கற ஆரம்பிச்சிட்டான். பாமக காரங்களாம் தெளிவா கேட்கறாங்க எல்லாருமே. பாமக பொட்டி வாங்குச்சுன்னு சொல்ற, எத்தனை கோடி? ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு சொல்ற. சரி, ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ஏன்டா கொடுக்குற? இந்த கொடுக்குற காசு உனக்கு எப்படா வந்துச்சு அப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் கூட்டணி தான் வச்சதே தவிர எவனுக்கும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது கிடையாது. பாமக அதிகாரத்துக்கு போகணும் எண்பது தொடங்கி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் எந்த தேர்தலும் சந்திக்கல. தேர்தல் புறக்கணிப்பு பண்ணாங்க, அதுக்கு பெரிய அளவுல ஆதரவு இருந்துச்சு. ஆனால் தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பின்பாக இவனெல்லாம் நம்புறோம், இவனெல்லாம் நம்ம மக்களுக்கு செய்ய மாட்டேன்றாங்க, நம்ம அதிகாரத்துல அமர்ந்தா மட்டும்தான் நம்ம மக்களுக்கு செய்ய முடியும் என்பதற்காக அதிகாரத்தில் நோக்கி பயணிச்சது பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கும் சீட்டை கேட்கறாங்க, அதிகப்படுத்தி கேட்கறாங்க. காரணம் என்னன்னா, நாங்க மத்திய அமைச்சராக இருந்தபோதுதான், நாடாளுமன்ற உறுப்பினராக அதிகப்படியாக இருந்தபோதுதான் தமிழ்நாட்டுக்கு விடிவு பிறந்துச்சு. அகல ரயில் பாதை திட்டங்களை கொண்டு வந்தோம், நூத்தி எட்டை கொண்டு வந்தோம், தேசிய ஊரக சுகாதார திட்டத்தை அமல்படுத்தினோம், போலியோ ஒழிச்சோம், எய்ட்ஸ் ஒழிச்சோம். எத்தனை எத்தனை விருதுகள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை கௌரவித்தது, எத்தனை எத்தனை முறை அத்தனை நாட்டு அரசியல் தலைவர்களுக்கும் அத்தனை நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் அவர் தலைமை ஏற்றிருந்தாரு. உலக நாட்டுகளுடைய தலைவர்கள் அத்தனை பேர் வந்து பாராட்டிய ஒரே தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருந்தார்கள். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மத்திய அமைச்சர். ஐயா அரங்கவேலு அவர்கள் அவர் செய்த சாதனையை சொல்லி மாளாது. இன்னைக்கு ரயில்வே துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு அளவிற்கான எழுச்சி ஏற்பட்டிருக்குன்னா அதற்கு காரணம் அரங்கவேலு அவர்கள், அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்கள். பொன்னுச்சாமி பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மத்திய அமைச்சராக ஆக்கப்பட்டார். ஒரு தலித்தை, தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி. முதல் முதல்ல எந்த கட்சியும் செய்ய துணியில பாட்டாளி மக்கள் கட்சி அதை செஞ்சாங்க. திமுகவே பாமகவுக்கு பின்னால்தான் செஞ்சிச்சு. ஐயோ பாமக செஞ்சுட்டாங்க, நம்ம செய்ய ஆகணும். அப்படியான ஒரு புத்துணர்வோடு, ஒரு புதிய சிந்தனையோடு, ஒரு பொறுப்புணர்வோடு நம்ம அதிகாரத்துல அமர்ந்தனால்தான் இந்த மக்களுக்கு செய்ய முடிஞ்சது. அதனால் நமக்கு அதிகாரம் தேவை, அதனால் நாம் வெற்றி பெற வேண்டிய இடங்கள் அதிக அதிகமாக தேவை. அதனால் சீட்டுகளை நாங்கள் உயர்த்தி கேட்கிறோம். எங்களுக்கு இருக்கின்ற தெம்பை வைத்து, எங்களுக்கு இருக்கக்கூடிய திராணியை வைத்து. இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறவனு சும்மாலாம் வந்து நடத்த மாட்டான். எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகளாகத்தான் இருக்கிறாங்க. அவர்கள் அத்தனை பேருக்கும் உளவுத்துறை ரிப்போர்ட்டை உள்ளங்கையில வச்சு நிற்பான். பாமகவுக்கு இவ்வளவு பலம் இருக்கின்றது. ஒட்டுமொத்த சமுதாயம், ஒட்டுமொத்த தமிழர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னால் அணிதிரண்டு நிற்கிறாங்க. இந்த முறை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவார்கள் என்பதை அறிந்து தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த கட்டமைப்பை தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பலமாக கட்டி அமைச்சிருந்தார். அதனால தான் ஒவ்வொரு முறையும் நீங்க பாருங்க, எத்தனை எத்தனை கட்சி இருக்குங்க. திமுக அணியில ஒரு பத்து கட்சி நிக்கிறான், அதிமுக அணியில பத்து கட்சி நிக்கிறான். எந்த கட்சியாவது பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி தான் இருக்கும் இடத்துல வைத்து கொண்டு தன்னை சுத்தி வர மாதிரி நிக்கிறாங்களா? இவங்க தான் ஓடுறாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் தன் இருக்கும் இடத்திற்கு மற்றவர்களை தேடி வர வைக்கிறது. அந்த அளவிற்கான தொண்டர்கள் பலமும் நம்பிக்கையும் பெற்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. கோடி கோடியா கொட்டி அரைக்கல, மாநாடு நடத்தி யாரையும் ஏமாத்தல, சீட்டுக்காக மாநாடு நடத்தல, போராட்டம் நடத்தணும். கடந்த ஓராண்டுல மட்டும் நூற்றுக்கணக்கான போராட்டங்கள், மக்களுக்கான போராட்டங்கள். அதனால் மக்கள் நம்புறான். விளம்பரத்திற்கு மாநாடு நடத்தல. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க மாநாடு நடத்தினாங்க, இளைஞர்கள் எழுச்சி மாநாடு நடத்தினாங்க, பெண்ணுரிமை மாநாடு நடத்தினாங்க. அப்போது நாம் அதிகாரத்தில் இருந்தோம். அதிகாரத்தில் இருக்கின்ற போது நாம் அழுத்தம் கொடுத்தோம். அந்த அழுத்தம் கொடுப்பதற்காக அந்த மாநாடு பயன்பட்டுச்சு. இப்பொழுது போராட வேண்டிய தேவை இருக்கு, போராடித்தான் வெல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கு. அதனால் போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டுச்சுன்னா கின்னஸ் ரெக்கார்டை எனக்கு தாண்டி பல்லாயிரக்கணக்கை தாண்டி பல லட்சம் இளைஞர்கள் திரளக்கூடிய ஒரு மாநாடா அது இருக்கும். ஆனால் நாம் இன்றைக்கு போராடக்கூடிய இடத்துல தான் இருக்கிறோம், மாநாடு நடத்தக்கூடிய இடத்துல இல்லை. போராடி உரிமையை பெற வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு போராட்டமும் மாநாடு மாதிரி இருக்கு. இது என்ன என்எல்சிக்கு எதிரான போராட்டம், போராட்டமாது, போராட்ட கூட்டமாது, மாநாடு கூட்டம் அதில் திரண்டு இல்லையா? ஒரு மாவட்டத்துடைய கூட்டம். அதே மாதிரி எவ் ஒரு ஒரு நாளும் நிகழ்ச்சி, ஒரு ஒரு நாளும். இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் பூமியை பாதுகாப்பதற்காக, காலநிலை மாற்றத்தை தடுப்பது தடுத்து நிறுத்துவதற்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறார். அப்பேற்பட்ட தலைவரை பதவியில் அமர்த்தி அழகு பார்க்க இளைஞர் சமுதாயம் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆதரவு இருந்தால்தான் யாராக இருந்தாலும் வெல்ல முடியும் என்கின்ற நிலைப்பாடு உருவாகியிருக்கு. இந்த காரணத்தினால் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை தேடி அத்தனை பேரும் மருத்துவர் ஐயா அவர்களின் முடிவுக்காக காத்திருப்போம். மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த முடிவெடுத்து அறிவித்தாலும் அதற்கு கட்டுப்பட்டு வாக்களித்து அந்த சின்னத்தை வெற்றி பெறச் செய்வோம். நன்றி.